ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். என்னோடய வீடியோ பார்க்குற அனைத்து உறவுகளுக்கும் என்னோடய மனமார்ந்த நன்றி நான் தெரிவிச்சுக்கிறேன். என்னோடய வீடியோ வந்து கொஞ்சம் அப்படி இப்படி தான் இருக்கும். ஏன்னா நான் தான் வீடியோ எடுக்கிறது. வீடியோ எடுக்கிறதுக்கெலாம் எனக்கு ஆள் கிடையாது. நானாக தான் வீடியோ எடுத்துக்கணும், நானாக தான் எடிட்டிங்கு எல்லாமே ஆல் இன் ஆல் நான் தான். கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். சரி வாங்க அக்கா, இப்போது காலையிலேயே எங்கே கிளம்பிட்டேன்னா, இன்றைக்கி வந்து எந்திரிச்சதே லேட்டு. லேட்டாக எந்திரிச்சிட்டு கடைக்கு கிளம்பிட்டேன். எத்தனை மணிக்கு எந்திரிச்சேன்னு பார்த்தீங்கன்னா ஏழரை மணி எட்டு மணி இருக்கும்னு நினைக்கிறேன். எந்திரிச்ச உடனே கறிக்கடைக்கு கிளம்பியாச்சு. கறிக்கடைக்கு நேராக போயிட்டேன். இதுதான் எங்கள் தெரு, நான் இருக்கிற வீட்டு தெரு இதுதான். இங்கேருந்து ஒரு கால் மணி நேரம் நடக்கணும்னு வச்சுக்கோங்களேன். எங்கள் ஊர்லேருந்து எங்கே போனாலும் நட, அதனால் வாக்கிங்கே தேவையில்லை, எங்கே போனாலும் நடக்கணும். வந்தாச்சு. கொஞ்சம் எட்ட எட்ட தான் இருக்கும். இது ஒரு பத்து நிமிஷம் கால் மணி நேரம் கறி கடைக்கு வந்தாச்சு. என்ன கறி வாங்கினேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து ஆட்டுக்கறி கடை தான். ஆட்டுக்கறி அரை கிலோ தனி கறியும் அரை கிலோ எலும்பு வாங்கினேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா எண்ணெய் காலி ஆயிடுச்சு, எண்ணெய் கடைக்கு வந்துட்டேன். இது வந்து பக்கத்தில் தான் கறிக்கடையும் எண்ணெய் கடை பலசர கடை மூணுமே பக்கம் பக்கம்தான். அப்படியே எண்ணெய் கடைக்கு வந்து எண்ணெயை வாங்கிட்டு பலசர கடைக்கு வந்துட்டேன். பலசர கடையில் வந்து பால், சேமியா, டிஃபனுக்கு வந்து என்ன பண்ணுறதுன்னு யோசனை பண்ணேன். ஒன்றும் இல்லை, மாவு பிணையலை, அரிசி மாவு இல்லை. சரி ரைட்டு, பாலை வாங்கிட்டு சேமியா, என் மகளுக்கு ஒரு பிங்கோ கேட்கும், அதனால் பிங்கோ ஒன்று வாங்கிட்டு அப்படியே நடந்து வர ஆரம்பிச்சிட்டேன். இந்த பாருங்க, நம்ம கூட தான் இது. எல்லாத்தையும் வாங்கிட்டு மட்டன் பொடி வாங்கினேன், குழம்பு பொடி, அதையும் வாங்கிட்டு அப்படியே நடந்தாச்சு. திருப்பி ரிட்டன் ஆகிட்டேன் வீட்டுக்கு.
மக்களே பாருங்க, இதான் எங்கள் ஏரியா.
இதான் என்னோடய வீடியோ.
கடைக்கு போயிட்டு வரோம்.
கொஞ்சம் நடந்துக்கிட்டே எடுக்கிறனால கொஞ்சம் ஷேக் ஆகும், அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். வீடு வந்தாச்சு. வந்தோடனே என்ன மொதல் வேலை பால் அடுப்பில் வைக்கிறது தான். மொதல் வேலை பால் அடுப்பில் வச்சுட்டு அடுத்து டீயை போட்டு அடுத்து டிஃபன் ரெடி பண்ணுவோன்ட்டு சேமியா கிண்ட ஆரம்பிச்சிட்டேன். சேமியா கிண்டி டிஃபனை சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் கறியெல்லாம் கழுவ கிளம்பியாச்சு. இது வந்து தனிக்கறி. இது வந்து என்ன பண்ணலான்னு ஐடியா பண்ணேன்னா, கோலா உருண்டை போடுறதுக்காக எலும்பில்லாத தனிக்கறியாக வாங்கிட்டேன். இது வந்து அரை கிலோ எலும்பு, இது எலும்பு குழம்பு வைக்க ரெண்டையும் பிரித்து கரெக்டாக வாங்கிட்டு வந்துட்டேன்.
அங்கே கடையில் சொல்லியிருந்தால் கொத்துக்கறி போட்டிருப்பாங்க. எனக்கு அந்த ஐடியா இல்லை. வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் தான் கோலா உருண்டை போடுற ஐடியா வந்துச்சு. அதனால் அவங்க வந்து நார்மலாக தான் வெட்டி கொடுத்தாங்க. நானும் சொல்லலை, சொல்ல மறந்துட்டேன். ஐடியா வர மாட்டேங்குது, லேட்டாக தானே வருது. வீட்டுக்கு வந்து யோசனை பண்ணேன் என்ன பண்ணலாம் ரெண்டையும் அப்படின்ட்டு. அடுத்து சூப் எடுக்கிறதுக்கு ரெடி பண்ணிட்டேன். ஃபஸ்ட்டு சூப் எடுத்துட்டு அதுக்கப்புறம் வந்து சமையல் ஆரம்பிப்போம்னு சொல்லிட்டு சூப் எடுத்து எங்கள் பாப்பாவுக்கு நானும் குடித்தோம் ரெண்டு பேரும். அதுக்கப்புறம் சாதம் ரெடி ஆயிடுச்சு. கோலா உருண்டைக்கு ரெடி பண்ணேன். கோலா உருண்டைக்கு சட்டியை பார்த்திங்களா, எவ்வளோ சின்ன வடை சட்டின்னு. ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ், இதில் தான் கம்மியான எண்ணெய் ஊற்ற முடியும். பெரிய சட்டியை வச்சுக்கிட்டு அதில் ஒரு லிட்ரு எண்ணெய் வேணும். நம்மகிட்ட இருக்கிறதுக்கு ஏற்ற மாதிரி தானே சமைக்கணும். நாங்கள் பெரிய வசதியானவங்களாம் இல்லை ஃப்ரெண்ட்ஸ். நல்லெண்ணெய் தான் நான் சமைப்பேன். மற்ற எண்ணெய் எங்களுக்கு சேராது. அதனால் நல்லெண்ணெய்ன்னும் போது கம்மியாக தான் நம்ம செய்ய முடியும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா சமையல்லாம் ரெடி ஆயிடுச்சு. எலும்பு குழம்பு, கோலா உருண்டை, சாதம், அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இது பண்ணுறதுக்கே ரெண்டு மணி ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். பாய்.